Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு குச்சி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை நம்ம ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ஹோம்மேடாக பண்ணுறதுனால இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு குச்சி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை நமக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்தப்புறம் இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்தப்புறம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு கிறிஸ்பினஸாக இருக்கும். இதில் நம்ம மஞ்சள் பொடி மட்டும் ஆட் பண்ணணும். எல்லா இடமும் படுறது மாதிரி தூவி விட்டுட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மஞ்சள் பொடி மிக்ஸ் பண்ணி ஃபுல்லும் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுனால நமக்கு ஃப்ரை பண்ணி எடுத்த பிறகு அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பேனில் ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துகிட்டு அதில் நம்ம போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு இடையில இடையில லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போது எல்லா இடமும் ஃப்ரை ஆகும், இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வந்த பிறகு நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். நம்ம கையில் எடுத்து அதை உடச்சி பார்க்கும்போது நமக்கு அந்த கிறிஸ்பினஸ் தெரியும். இது வந்து கிட்ஸுக்கு கொடுத்து விடுறதுனால இதில் சால்ட் அண்ட் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணுறேன். இதே இது பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் நம்ம சில்லி பவுட்ரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லும் எல்லா இடமும் படுறது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறம் நமக்கு மரவள்ளி கிழங்கு குச்சி ஃப்ரையை பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கிட்ஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கு குச்சி ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.